ஒரு லவ் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கிறது யாருன்னா kanni தான். ஜென்ரலாக பணம் கையில் நிற்கும், சரியா? லைஃப்பில் ஓரளவுக்கு நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் நம்மளுக்கு பணம் கையில் நிற்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த 6 மாசமாவே பணம்லாம் நிற்கும். காம்படிஷனுக்கு போகணும், அத்லெட்ஸாக இருக்கீங்க, ஓடுறீங்க, காம்படிஷனுக்கு போகணும். அப்படி இல்லைன்னா வெளிநாடு போகிறதுக்கு எதுவும் எக்ஸாம் எழுதணும்னா நவம்பர் 17க்கு முன்னாடி எழுதுங்க, சரிங்களா? இந்த மாதம் நல்லா இருக்கு. நவம்பர் 17க்கு முன்னாடி எழுதிட்டீங்கன்னா ஒன்றும் கிரகநிலை நல்லா இருக்கு. ஏன்னா 17க்கு அப்புறம் சூரியன் செவ்வாய் ஒரே வீட்டில் வரும். அது வந்ததுன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும், சரிங்களா? இன்னும் அதுக்கு முன்னாடியே எக்ஸாம் எழுதுறது நல்லது. ஓகே, 4ஆம் வீடை வந்து குரு பகவானும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணலாம்? இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வீடு, வண்டி, வாகனம்லாம் வாங்கலாம். ஆனால் டாக்குமெண்டேஷனை பத்திரமா பார்க்கணும். இன்னொன்று, உங்களுக்கு வந்து 10ஆம் இடமும் நல்லா இருக்கு, சரியா? தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு. ஆஃபீஸ்லலாம் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் போயிட்டே இருக்கலாம். 11ல் குரு இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் பண்ணுற விஷயங்கள்ல ப்ராஃபிட் வரும். ப்ராஃபிட்டை பார்த்து எடுத்துருங்க. ஏன்னா ஓவராலாக சனி பகவான் பார்க்கறதுனா அந்த ப்ராஃபிட்டை டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ ப்ராஃபிட் நல்லா வர மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் வெயிட் பண்ணால் நிறைய வரும்ன்ற ஆசையில் உக்காந்துடாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கடகம்ன்றதுனால ஒரு டைம் ப்ராஃபிட் பெருசாக வரும், எடுக்கலன்னா சர்ருன்னு கீழே இறங்கிடும். அதனால ப்ராஃபிட் நல்லா மேலே வரும்போது எடுத்துறது நல்லது. 12ஆம் வீடு தான் எனக்கு தெரிஞ்சு கன்னிக்கு வந்து ஒரு கொஞ்சம் மாசமாவே தூக்கமே சரியா இருக்காது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் தூக்கம். ஒரு வெளிநாடு போக ட்ரை பண்ணுறவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க போக முடியாமல். அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகும். வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். உலகெங்கும் இருக்கும் பக்தி இன்ஃபோ சேனல் நேயர்களுக்கு டிவைன் தினேஷன் அன்பான வணக்கங்கள். சரி, நம்ம இன்னைக்கு நவம்பர் மாத ராசி பலன் எப்படி இருக்க போகுது? சரி, இந்த மாதம் என்ன ஸ்பெஷல் அப்படின்னா குரு வக்ர பயிற்சி நடக்குது. ஏன்னா இது திருப்பி எல்லாருக்கும் ஒரு சின்ன குழப்பம் வரும். சார், குரு பயிற்சின்னு சொன்னீங்க, போன மாதம் குரு அதிசாரம்னீங்க, இப்போ குரு வக்ரன்றீங்க, என்ன தான் நடக்குது அப்படின்றது நம்ம திருப்பி திருப்பி சொல்கிறது விஷயம். ஜோதிடம்ன்றதை நம்பிக்கை தாண்டி இது ஒரு சயின்ஸ். இப்போ எப்படி இது ஒர்க் ஆகுது? குருன்ற ஒரு பிளானட் வானத்தில் இருக்குது. நம்ம சைக்கிள் ஓட்டும் போது எப்படி முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் விழுவோம், எழுந்துப்போம், வருவோம்ல. அதே மாதிரி தான் ஒரு கிரகன்றது முன்னாடி போவோம், கொஞ்சம் பின்னாடி வரும், கொஞ்சம் முன்னாடி போவோம், அதுக்கப்புறம் திருப்பி வட்டமாக வரும். அதை பொறுத்து நம்மளுடைய பலன்கள் நிறைய நம்ம லைஃப்பில் மாறும். அந்த மாதிரி இப்போ குரு வக்ரம்ன்றது நம்மள வந்து மிதுனத்துலேருந்து அக்டோபர் மாதம் வந்து கடகத்தில் வந்தது. இப்போ கடகத்துலேருந்து திருப்பி லைட்டாக மிதுனத்தை நோக்கி போகுது. இந்த நவம்பர் மாதம் மிதுனத்தை கடகத்திலே தான் இருக்கும், ஆனால் மிதுனத்தை நோக்கி பின்னாடி போகுது. அப்போது அந்த கிரகம் அப்படி போகும்போது சில மாறுதல்கள் நம்ம லைஃப்பில் நடக்கும். அது என்னென்ன மாறுதல்ன்றதோ மேஷம்லேருந்து மீனம் வரைக்கும் ஃபுல்லாக சொல்ல. அழகு, பாசம், ரொம்ப அக்யூரேட்டாக சொன்னால் லவ். ஒரு லவ் எனர்ஜி ஃபுல்லாக இருக்கிறது யாருன்னா kanni தான். நம்ம லவ் கொடுத்துக்கிட்டே இருக்கோம், ஆனால் 6 மாதம் நம்மளை வச்சு செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. ஏன்னா நம்மளுக்கு சனி பகவான் பார்த்துட்டு இருக்காரு. ஓகே, அது யாரையும் நம்ம தப்பு சொல்ல முடியாது, நம்ம நேரம் அப்படி இருக்கு. சரி, இப்போ இதில் வந்து நம்ம எப்படி தப்பிச்சுக்கிறது, நமக்கு என்னென்ன நல்லது நடக்கும் அதை வந்து நம்ம பார்க்கலாம். சரிங்க, ஏன்னா எல்லாருக்குமே நல்லதும் எல்லாருக்குமே கெட்டதுமாவே இருக்காது. நல்லது கெட்டது வந்து தான் போகும். நம்மளுக்கு எது எது நல்லது, எது எதுல நம்ம உஷாராக இருக்கணுன்றது நம்ம பார்க்கலாம். சரி, ஜென்ரலாக பணம் கையில் நிற்கும். சரியா, லைஃப்ல ஓரளவுக்கு நம்மளுக்கு டிஸ்டர்பன்ஸ் வந்தாலும் நம்மளுக்கு பணம் கையில் நிற்கும். நீங்களே பார்த்துருப்பீங்க, கடந்த 6 மாசமாவே பணம்லாம் நிற்கும். ஸோ அது தொடரும், அது பிரச்சனை இல்லை. காம்படிஷனை நீங்கள் வின் பண்ணுறதுக்குலாம் நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா இப்போ நிறைய kanni rasi கொஞ்ச நாளாக ஃபோன் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. நிறைய பேர் எக்ஸாம்ஸ் எழுதுறவங்களாம் தாராளமாக எழுதலாம். ப்ரொமோஷனுக்கு ட்ரை பண்ணுறவங்க தாராளமாக ட்ரை பண்ணலாம். அண்ட் நீங்கள் ஏதாவது காம்படிஷனுக்கு போகணும், அத்லெட்ஸாக இருக்கீங்க, ஓடுறீங்க, காம்படிஷனுக்கு போகணும், அப்படி இல்லைன்னா வெளிநாடு போகிறதுக்கு எதுவும் எக்ஸாம் எழுதணும்னா நவம்பர் 17க்கு முன்னாடி எழுதுறங்க. சரிங்களா, இந்த மாதம் நல்லா இருக்கு. நவம்பர் 17க்கு முன்னாடி எழுதிட்டீங்கன்னா ஒன்றும் கிரகநிலை நல்லா இருக்கு. ஏன்னா 17க்கு அப்புறம் சூரியன் செவ்வாய் ஒரே வீட்டில் வரும். அது வந்ததுன்னா கொஞ்சம் டிஸ்டர்பன்ஸ் வரும். சரிங்களா, இன்னும் அதுக்கு முன்னாடியே எக்ஸாம் எழுதுறது நல்லது. ஓகே, 4ஆம் வீடை வந்து குரு பகவானும் பார்க்குறாரு, சனி பகவானும் பார்த்துட்டு இருக்காரு. அப்போ என்ன பண்ணலாம், இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணலாம், வீடு வண்டி வாகனம்லாம் வாங்கலாம். ஆனால் டாக்குமெண்டேஷனை பத்திரமா பார்த்துக்கணும். நீங்கள் நான் ஃப்ரெண்டு கிட்ட இருந்தான் சார் வாங்கினேன், நம்ம பையன் தான் சார்லாம் விட்டுறாதீங்க. ப்ராப்பராக நேம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிக்கோங்க, இல்லைன்னா இஷ்யூஸ் வரும். சரிங்களா? அதே மாதிரி எந்த ஒரு இன்வெஸ்ட்மெண்ட் நீங்கள் பண்ணாலுமே, வீடு வாங்குறீங்கன்னாலும் டாக்குமெண்டேஷன் பாருங்க. ஜோதிடரை பார்த்து ஒரு தடவை பார்த்துட்டு எந்த வண்டி நம்பர் எனக்கு நல்லது, எந்த கலர்லலாம் அவ்வளோ மேஜிக் நடக்கும், எந்த கலர் என் ராசிக்கு நல்லது, வீடு வாங்கினா கன்னிக்கு வந்து தரையில வீடு வாங்கினா நல்லதா இல்லை ஃபர்ஸ்ட் ஃப்ளோரில் போனதா, இதில் எந்த வாசல் நல்லது, இதெல்லாம் கேட்டுட்டு திருப்பியும் திருப்பியும் சொல்ற டாக்குமெண்டேஷனை ஒழுங்காக பார்த்து வாங்குங்க. எதிரிகள் தொல்லை நம்மளுக்கு குறையும். நோய் நொடி மெயினாக கன்னிக்கு வந்து கொஞ்சம் வயிறுல லைட்டாக இஷ்யூ வரலாம் வாய்ப்பு இருக்கும், அது எல்லாமே குறைய ஆரம்பிச்சிடும். சரிங்களா? சாப்பாடு தான், உணவு பழக்கத்தை மெயினாக பார்த்துக்கோங்க, அது எல்லாமே சரியாகும். கல்யாணத்துக்கு பார்க்குறவங்களும் தாராளமாக நீங்கள் வந்து பார்க்கலாம். சரிங்களா? கல்யாணத்துக்கும் டைம் ரொம்ப நல்லா இருக்கு. சனி பகவான் பார்க்கறதுனால கொஞ்சம் தடங்கள் வரும். அப்படி கல்யாணம் ஆனவங்க ஃபிக்ஸ் ஆனவங்க, ஏன்னா நிறைய பேர் மார்கழிக்கு முன்னாடி பண்ணணும்னு கொஞ்சம் ரஷ்அப் பண்ணுறவங்க இருக்கீங்க. அப்படி பண்ணுறவங்க திருப்பியும் சொல்கிறேன், டாக்குமெண்டேஷன் டாக்குமெண்டேஷன். இப்போ தாலி மட்டும் கட்டிட்டு வந்தாலும் செல்லாது, ரிஜிஸ்டர் ஆஃபீஸில் போய் ரிஜிஸ்டர் பண்ணாதான் இப்போ செல்லும், அந்த நிலைமைக்கு தான் இருக்கும். ஸோ நீங்கள் கல்யாணம் முடிஞ்சோன்னா கையோடு ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறங்க, அது நல்லாயிருக்கும். இல்லைன்னா அடுத்தடுத்து ஏதாவது ஒரு குழப்பங்கள் இதனால வந்துட்டு இருக்கும். ஏன்னா எல்லா இடத்துலையும் இப்போ மேரேஜ் சர்டிஃபிகேட் கேட்குறாங்க. ஸோ அதில் வந்து ரொம்ப தெளிவாக இருங்க.
இன்னொன்று, உங்களுக்கு வந்து 10ஆம் இடமும் நல்லா இருக்கு. சரியா? தொழில் ஸ்தானம் நல்லா இருக்கு. ஆஃபீஸ்லலாம் வேலைக்கு போகிறவங்களா இருந்தாலும் சரி, பிஸ்னஸ் பண்ணுறவங்களா இருந்தாலும் சரி, தொழில் ஸ்தானம் நல்லா இருக்குங்க. ஸோ அடுத்தடுத்து இம்ப்ரூவ்மெண்ட் போயிட்டே இருக்கலாம். நீங்கள் வந்து வெளிநாடுக்கு வேலையிலேருந்து வெளிநாடுக்கு போகிறவங்க போகலாம். இப்போ துபாயிலெல்லாம் பார்த்தீங்கன்னா டிசம்பர் மாதம் வந்து நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நடக்கும். சைனால நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நடக்கும். ஏன்னா இந்த new year sale, Christmas sale, Black ஃப்ரைடேக்கு வந்து உலகம் முழுக்க நிறைய எக்ஸிபிஷன்ஸ் நடப்பாங்க. நிறைய பேர் ஸ்டால்லாம் போடுவாங்க. என்னையும் கூப்பிட்டுட்டு இருக்காங்க. நான் ஜோசியருங்க அப்படின்னா பரவாயில்ல வந்து பேசுங்கன்றாங்க. நீங்க கன்னிக்கு அந்த மாதிரி ஆப்பர்ச்சுனிட்டி இருந்தால் போயிட்டு வந்துருங்க. கண்ணை மூடிட்டு போயிட்டு வந்துருங்க. முக்கியமாக ஃப்ளைட்டில் நீங்கள் போயிட்டு வர்றது வந்து இன்னும் உங்களுக்கு வந்து நிறைய பவர் தரும். போயிட்டு நீங்கள் அட்டன் பண்ணிட்டு வாங்க. என்ன போயிட்டு வர்றது வந்து பத்திரமா வச்சுக்கோங்க. திருப்பியா சொல்ல டாக்குமெண்டேஷன், ஃப்ளைட்டில் போறீங்களோ ட்ரெயினில் போறீங்களோ ப்ராப்பராக டாக்குமெண்டேஷன் பார்த்துக்கோங்க. டாக்குமெண்டேஷன் சரியா இருந்தாலே உங்கள் பிரச்சனைகள் பாதி குறைஞ்சிடும். சரி, 11ல குரு இருக்கிறதுனால உங்களுக்கு நீங்கள் பண்ணுற விஷயங்கள்ல ப்ராஃபிட் வரும். ப்ராஃபிட்டை பார்த்து எடுத்துருங்க. ஏன்னா ஓவராலாக சனி பகவான் பார்க்கறதுனா அந்த ப்ராஃபிட்டை டிஸ்டர்பன்ஸ் வரும். ஸோ ப்ராஃபிட் நல்லா வர மாதிரி இருந்ததுன்னா ஒன்றும் வெயிட் பண்ணால் நிறைய வரும்ன்ற ஆசையில் உக்காந்துடாதீங்க. ஏன்னா அது வந்து உங்களுக்கு வந்து கடகம்ன்றதால ஒரு டைம் ப்ராஃபிட் பெருசாக வரும், எடுக்கலன்னா சர்ருன்னு கீழே இறங்கிடும். அதனால ப்ராஃபிட் நல்லா மேலே வரும்போது எடுத்துறது நல்லது. 12ஆம் வீடு தான். எனக்கு தெரிஞ்சு கன்னிக்கு வந்து ஒரு கொஞ்சம் மாசமாவே தூக்கமே சரியா இருக்காது, ரொம்ப டிஸ்டர்பன்ஸாக இருக்கும் தூக்கம். ஒரு வெளிநாடு போக ட்ரை பண்றவங்களாம் ரொம்ப கஷ்டப்பட்டிருப்பீங்க போக முடியாம. அதெல்லாம் இப்போ கிளியர் ஆகும். கன்னிக்கு வந்து தூங்கும் போது தலைக்காணிக்கு கீழே ஒரு அருகம்புல் வச்சுட்டு தூங்குங்க, நல்ல தூக்கம் வரும். லைஃப்ல நிறைய விஷயங்கள் வந்து உங்களுக்கு ஸ்டெபிலிட்டி வரும். சரிங்களா? கன்னியோட பவர் என்ன? நீங்க வந்து சமைச்சு போட்டீங்கன்னா நல்லா சமைப்பீங்க. எல்லாருக்கும் நான் சமைக்க டைம் இல்லைன்னா அடுத்தவங்களுக்கு அன்னதானம் பண்ணுங்க, இல்லை ஃப்ரெண்ட்ஸுக்கு சாப்பிட வாங்கி கொடுங்க. ஒரு நல்ல ரேப்போ கிரியேட் ஆகும். உங்களுக்கு அது வந்து நிறைய பவர் கொடுக்கும். எப்பவுமே ஏதோ ஒரு சாப்பாடு வாங்கி தரும்போது தண்ணியும் கூட வைக்கணும். திடப்பொருள் கூட தண்ணியும் வச்சுங்கன்னா தான் ஒரு அன்னதானமாகவோ ஃப்ரெண்ட்ஸுக்கு வாங்கி தருது அது வந்து முழுமை அடையும். வெளியே சொல்ல மாட்டாங்க, ஆனால் மனசுல அவ்வளோ சந்தோஷப்படுவாங்க. ஸோ அதை நீங்கள் வந்து தாராளமாக பண்ணுங்க. வழிபடுறது வந்து சத்யநாராயணா வழிபட வழிபட இப்போ இருக்கிற நேரத்துக்கு நீங்கள் வந்து வாழ்க்கையில நல்ல முன்னேறதுக்கு வந்து உங்களுக்கு எல்லா அறிகுறியும் வரும். இன்னும் உங்க ராசியை பற்றி தெரிஞ்சுக்கணும், உங்க தனிப்பட்ட ஜாதகம் பற்றி தெரிஞ்சுக்கணும்னா கீழே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க. நீங்க அக்யூரேட்டா ஜாபுக்கோ பர்சனல் லைஃபுக்கோ ஹெல்த்துக்கோ இல்லை வருமானத்துக்கோ என்னென்ன பண்ணுன்றதை நான் உங்களுக்கு ஒவ்வொருக்கும் கன்சல்டேஷன் தரேன். நன்றி. ஸோ இப்போ வந்து நம்ம வந்து இந்த நவம்பர் மாதத்தும் எப்படி இருக்குன்றதை நம்ம எல்லா ராசியும் இப்போ ஒவ்வொன்றா பார்த்துட்டு வந்தோம். சரிங்களா? இப்போ இது எனக்கு அப்படியே 100% ஒர்க் ஆகும்னா 100% ஒர்க் ஆகாது. ஏன்னா என்ன சொல்றது, ஒரு 140 கோடி மக்கள் இருக்காங்க இந்தியாவில். சரிங்களா? உலகம் முழுக்க தமிழர்கள் இருக்காங்க. நம்ம சொன்னது வந்து பொதுவான ஜாதகம். இது வந்து அட்லீஸ்ட் ஒரு 60% ஒர்க் ஆகும். அப்போ மீதி 40% என்னன்னா உங்கள் தனிப்பட்ட ஜாதகம் பொறுத்து நிறைய விஷயம் மாறும். சார் அது எப்படி தெரிஞ்சுக்கிறதுனா கீழே என்னோடய நம்பர் இருக்குது. உங்கள் தனிப்பட்ட ஜாதகத்துக்கு உங்களுக்கு தெரிஞ்சுக்கணும்னா இந்த ஃபோன் நம்பரில் நீங்கள் கால் பண்ணலாம். நிறைய பேருக்கு சில பிரச்சனைகளுக்காகலாம் ரெகுலராக நீங்கள் கால் பண்ணிட்டு வரீங்க. நம்ம அதுக்கு பரிகாரங்களும் சொல்கிறோம். பரிகாரங்கன்னு ஹோமம் சொல்லுவாங்களா, தூரமாக ஒரு கோவில் சொல்லுவாங்களான்னா பயப்படக்கூடாது. நிறைய விதமான பரிகாரங்கள் இருக்குது. உலகத்திலே பெஸ்ட்டு பரிகாரம் நம்ம சமையல் கட்டிலே இருக்குது. நம்ம தானியங்களை வச்சே வீட்டிலேருந்தே ஏகப்பட்ட பரிகாரம் பண்ணலாம். அதெல்லாம் நம்ம பாட்டிங்க நம்மளுக்கு பண்ணாங்க, இன்றைக்கி நம்ம மறந்துட்டோம், அவ்வளோதான். ஸோ நம்ம வீட்டிலேருந்தே பண்ணுற மாதிரி உங்களுக்கு சொல்கிறேன். ரொம்ப கஷ்டப்படுறவங்க ஒரு அளவுக்கு மீறி போகுது நம்ம தான் சில கோவில்கள் சொல்லுவோம். சில பேர் அதோட மோசமான எக்ஸ்டென்ட் இருந்தால் தான் நம்ம யாகங்கள் சொல்லுவோம். ஸோ நிறைய அந்தந்த ஜாதகம் அந்தந்த பிரச்சனைக்கு ஏற்ற மாதிரி சொல்யூஷன் இருக்குது. உங்களுக்கு எது சரியோ அதை நான் சொல்கிறேன். தாராளமாக நம்பருக்கு கால் பண்ணுங்கள். எல்லாரும் நல்லா இருக்க வாழ்க வளமுடன்.